புளிச்சு நோடியா.
ஓடியா. பாத்தியா?
இந்த பிரேக் இல்லாத வண்டியா இருக்கும் போல. எட்ட மாட்டேதா?
அங்கங்கே போய் போய் நிமித்தி நிமித்தி வச்சுக்கிறேன். நான் குனிய குனிய வைக்க வேண்டியதாக இருக்குது.
இந்த மைக்கு வேணாமா?
ஆ.
உட்காரு, என்கிட்ட ஒரு மைக் இருக்கு பேசு.
உன் மைக்கு உங்கள் ஓத்த பொண்டாட்டிக்கிட்ட போய் கொடு.
ஏய், நான் சொல்கிறேன் கேளு.
என்ன?
நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா?
தடவாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
தடவுனாத்தான் இருக்கும். சும்மா இரு.
ஏ பேசாம மரியா.
உங்களுக்கு கூச்சமாக இருக்காக்க?
ஆமாம், வெக்க வெக்கமாக வருது.
நடிப்பை பாடுறதுக்கு மூஞ்சியை பற்றிக்க.
போயா, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
என்ன அப்பெல்லாம் சொல்லக்கூடாதா?
தொடாதியா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
தொட்டா எங்கே வீட்டுக்காரரு?
இந்தா.
அவர் நல்ல மனுஷன். அதெல்லாம் இருக்கட்டும்,
மொதல் வீட்டுக்காரர் ஓடிட்டாரு, ரெண்டாவதாக ஒருத்தரை கட்டியிருக்கேன்.
கவலைப்படாத.
ரெண்டாவது வீட்டுக்காரு.
அவர் குப்புற கடிச்சு படுத்துருவார்.
எதுக்கு?
அவர் ஓடிட்டாரு.
ஆமாம்,
அவர் நேரம் உன்னை நினச்சி எத்தனை ரவுண்ட் அடிச்சுப்பாரு தெரியாது.
அவரை புருஷன் புருஷன் சொன்ன உடனே பொண்டாட்டி கும்மா குத்து குத்த போதுன்னு அவர் இங்கே எல்லாம் போட்டு கொடுத்துட்டீங்க.
அதெல்லாம் இல்லை, அது எதையும் தாங்க இதையும்.
அதனால் அவர் பயந்துக்கிட்டு வீட்டுக்கு ஓடிட்டாரு. இப்போ இவர் ஒருத்தர் உக்காந்துருக்கிறாரு, இவரையும் கலட்டி விட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்கு டைவர்ஸ் பண்ணலான்னு பார்க்குறீங்க.
ஏய்,
அப்படி தானே? சிங்கிளா? நானும் சிங்கிள் தான். ஓகே, ப்ராப்ளம் இல்லை. சரி, No problem.
நோ ப்ராப்ளம். உக்கா ப்ளீஸ்.
அப்படின்னா?
பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம், முன்னாடி முன்னாடி கொண்டு போ, பூரா வாயில் போகுது.
பரவாயில்ல, அப்படி உள்ளக்க கொண்டு வர வேண்டியது மைக்கை.
ஆ,
அங்கிட்டு போ,
ஏ அதையும் நான் நீட்டிக்கிட்டே இருக்க முடியுமா?
அந்த பக்கத்து உனக்கு ஒன்றுமே வர. ஆஹா, உன் சடை அழகு இருக்கே. அடாடாடாடா.
சடை அழகுக்கும்
ஆஹா, இந்த சடை அழகு இருக்கே, நல்ல பாம்பு மாதிரி இவ்வளோ அழகாக இருக்கு.
என் பின்னழகுக்கும்.
அடாடா, இங்கிட்டு திரும்ப. ஓ ஓ
சடை அழகு, பின்னழகு, முன்னழகு எல்லாத்தையும் பாரு.
சரி சரி.
சடை மட்டும் நீளமாக இருக்கணும், அதை மட்டும் பார்க்குற.
ஏய், ஆனா ரெண்டு பேர் குண்டி பெரிய குண்டியா.
வத்தி போச்சடா. ஏங்க
மதுரை தலைவர் கலைமணி அப்பாவிடம் இந்த பெட்டிக்காரர் ஒரு தடவை சொல்லி கொடுத்தாரு, சரி பண்ணுவோம்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
வாங்கி வாங்கி பாட மாட்டேன்.
சொல்லு, நல்லா இருக்கு.
ஏழை டேய், அப்படியா?
ஏய் பட்டியா, அது சொல்லுங்க கேட்காதீங்க.
நீங்கள் யாரோட சிசியோ அதே மாதிரி தான் நானும் அவருடைய சிசியை.
ஆ,
நீங்கள் அவருடைய சிசியை, உங்கள் தலைவர் எனக்கு சிசியை. நம்ம ரெண்டு பேரும் சிசியை சிசியை இன்றைக்கி மொத மொத செஞ்சுருக்கோம்.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள ஒன்று.
ஆனா இந்த வாய்ப்பெல்லாம் உனக்கு தாண்டா கிடைக்குது.
போய் அங்கிட்டு வலிக்காம அப்புறம் தொட்டு தொட்டு அப்படி பாங்க.
அடிக்காதல, வலிக்குது. இங்கே நான் தொடுவேன்னு எத்தனை பொம்பளை காத்துக்கிட்டு இருக்கு தெரியுமா?
எத்தனை பொம்பளை காத்துக்கிட்டு இருக்கு?
எக்கச்சக்கமான பொம்பளை காத்துக்கிட்டு இருக்கு.
ஏற்கனவே பொம்பளைய பூரா வீட்டுக்கு அனுப்பிச்சுட்ட.
எத்தனை பொம்பளை?
அதனால உன்னை எப்படி நான் காதலிக்கிறேன் தெரியுமா?
அதனால் எப்படி காதலிக்கிற?
அந்த ரெண்டரையில் வச்சு சிவரஞ்சனியை.
அடங்கோத்தா.
எல்லா பார்த்தாலுமே சிவரஞ்சனி சிவரஞ்சனினா அந்த பொம்பளை என்னதான் செய்த பாவம்.
பாத்துக்க.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது
நாடகம் விரைவில் அரங்கேறணும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
நிப்பாட்டியா நிப்பாட்டியா? நான் பாடினா வாங்கி பாட மாட்டேன்றாரு, நீ பாடின மட்டும் வாங்குறாரு.
நீ என் சிசிய பிள்ளை, அதனால நீ பாடிக்கிற.
என்னது இது நல்லா இல்லை சொல்லிட்டேம்மா.
உனக்கு இங்க இருமா.
நாளைக்கு அட்வான்ஸ் என்னை புக் பண்ணணுமா வேணாமா?
ஏய் ஏய்
நாளைக்கு நம்ம தானே போனோம்,
வரவே மாட்டேன்டியே,
இங்க
பார்த்துக்கிறோம்.
பார்த்துக்கோ.
இங்க உனக்கு நான் வாங்கி பின்னாடி விடுறேன், கவலைப்படாத.
என்னத்த பாட்டையா?
பாட்டா
சரி சரி.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம் விரைவில்
அப்படியா?
விரைவில் அரங்கேறணும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மாமரத்து கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தல வேலாடினேன்,
கூடிவிட மனசு துடிக்குது,
கூட வந்த நான தடுக்குது. கூந்தலில் பூச்சூடினேன்,
கூந்தலை நாடினே
கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நான தடுக்குது. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிராக இது சேர துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, மரத்து இலை எடுத்து போர்வையாக்கி மூடவா. ஆ ஆ
ஓ ஒய்யா ஒய்யா
ஓ
ஒய்யா ஒய்யா. சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெழுந்ததே நம்மா, 10 விரல் பெணையத்தானம்மா.
தானமாய் பத்து
என்ன என்ன பாடுறீங்க?
பெணேத்தம்மா.
10 விரல் பண்ணி நான் மைதா பண்ண போறீங்களா இல்லை கோதுமை போட போறீங்களா?
தப்பா பாடிட்டனா?
ஆமா, உனக்கு என்ன அதை மட்டும் பின்பட்ட அதை பாடு.
கோச்சுக்கிறாதே. சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெழுந்ததே நம்மா,
பத்து வீரல் அணைக்கத்தானம்மா,
முத்துரகம் எனக்கு தானமா, கடலோடு பிறந்தாலும் இந்த அலையும் துடிக்குது, உயிரோடு உறவாட இந்த மனசு துடிக்குது.
ஆ மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
மாமரத்து பூவெடுத்து மண்
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம்
போடவா போடவா.
விரைவில் அரங்கேறிடு.
போடவா.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா. எவ்வளவு சம்பாதிக்கிற?
இதுக்கெல்லாம் காரணம் ராதா செல்வி.
ஏமா ஏய்
இந்த ராதா செல்வி பண்ற வேலை தான் உன்னை இவ்வளவு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்க.
ஏய் ஏய், எவ்வளவு சம்பாதிக்கிற?
காதா செல்வியா,
யார் கிழிஞ்ச துணியா போட்டு வந்திருக்க?
இதுதான் பேசன்.
பேச
பார்க்கலையா நீ? வா நுக்காவாலையா நுக்காவாலையா ரா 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 ரா
தங்கச்சி
எங்க விடிகிற வரைக்கும் சமாளிச்சு விடுவாப்பா.
ரா.
வேண்டாம் இதெல்லாம்.
நீ எப்படி சமாளிக்கலாம்?
அந்த பாட்டு பேசன் பேசன் பேசன்.
இதை காட்டிலும் மோசமான சமாளிச்சாச்சு. தங்கச்சி
சாதாரண ஆளையா கூட்டியாந்துருக்க. திலகாசிரினா கொம்ப. நினைத்தேன்
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஆசை மனது
ஒரு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பே, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பே. கண்மீனாக மானாக நின்றாடவோ, தழ்த்தேனாக பாழாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ.
ஓ
நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
கேட்டேன் தந்தாசை மனதே.
நீலை கண்ணாடி கண்ணம் கண்டு அதில் கிள்ளூரும் கிண்ணம் என்றும் நீலை கண்ணாடி கண்ணம் தொட்டு ஆகா, அதில் கிள்ளூரும் கிண்ணம் என்றும் போக, அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேடோடை பாய்கின்ற சொர்க்கம் வா.
ஓஹோ ஓஹோ
அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேடோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. மலர் தோளோடு பின்னிக் கொள்ளும் கீழ் இவன் தேரேறி பின்னிச் செல்லும் உடை மன்றத்தில் சந்தித்தேன்.
பூதன் கைகொண்டு உண்ணாத கண்ணித்தே. ஓயா ஓயா நினைத்தேன் வந்தாய்
100 வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
எப்படிமா அலசுறாரா?
இடை நூலாடை பின்னிக் கொள்ள அதில் மேலாடை மூடி செல்ல, இடை நூலாடை பின்னிக் கொள்ள அதில் மேலாடை மூடி செல்ல, சின்ன பூமேனி காணாத கண்ணு சொல்லி தீராத ஏழ்மைகள் என்னென்ன, இந்த பூமேனி காணாத கண்ணு சொல்லி தீராத ஏழ்மைகள் என்னென்ன. ஓயா ஓயா நினைத்தேன் வந்தாய்
100 வயது தந்தாய் ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலமாக்கி பார்வை என் மேல், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என் மேல், கண்மீனாக மானாக நின்றாடவோ, சொல்தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ. ஓயா ஓயா.
தங்கச்சி,
தங்கச்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா வணக்கங்க மாமா.
வணக்கம்பா அண்ணே, வணக்கம்ண்ணே.
தங்கச்சி நீடோடி வாழ வேண்டுமாமா?
அப்படியே ஹாட்டம் அண்ணா.
அம்மா அப்பா சொன்னார், வானம்பாடி பறவை காணம்பாடி வரட்டணும், ஆலோலம் சோப் போடணும்னு சொன்னார்.
என்ன சொன்னாங்க? அப்படிதான் என்னகிட்டே சொன்னார். பறவை வந்து விரட்டுன்னு கண்ணு கருத்துமா காவல் புரியணும் அப்படின்னு சொன்னார்.
ஆமா, இந்த வாரம் நந்தவனத்துக்கு வந்தாச்சு.
பேசிக்கிட்டே நான் தான் வனத்துக்கு வந்துட்டேன் பாருங்க. இந்த இடத்தையெல்லாம் பார்க்கையில எப்படி இருக்கு உங்களுக்கு?
எப்படிமா இருக்கு?
மனசு எப்படின்னே இருக்கு?
அப்படியே சல சல சலன்னு இருக்குமா?
ஏன் என்ன ஓடையிலையா போய்கிட்டு இருக்கீங்க சல சல சலன்னு இருக்கிறதுக்கு?
ஒரு மாதிரி கலகலம். வேனுக்கு அங்கிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
மீன் சாப்பாடு, முட்டை சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, அது ஊட தயிர், இதெல்லாம் கலந்தா அப்புறம் அப்படித்தான் இருக்கும். நல்லா தின்னு.
தங்கச்சி, இந்த நந்தவனத்தை பார்க்கல உனக்கு மனசு எப்படி எப்படா இருக்கு?
அண்ணே அப்படி இருக்கு எனக்கு மனசு இன்னைக்கு. ஒரே ஒரு கீதத்தில் அப்படியே பறவை விரட்டிடுவேன்.
ஆ, வரட்டிடுவோமா?
ஆமா, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
வெளிமணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதே மேலே நெஞ்சத்துல தந்தனத்தான்.
ஓஹோ,
அடியே நான் சாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்சம் பறிக்காதடி, அள்ளி கொள்ள போறே உன்னாழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளிமணி கிண்ணத்திலே
நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதே நெஞ்சத்தில சந்தனத்தான்.
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் பூத்தே பிஞ்சாகித்தான் காயாகி போனவனானே. பிஞ்சானதென்ன காயானதென்ன அஞ்சாமல் கூரடி நீயும்தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வீணா இப்போது எழுங்க நேரந்தான். மெய்யோட நானும் மெய்யாக சேர மேலான போல ஒன்னாக கூட வர வேணும் ஒரு நேரம். அதை சொல்லு மானே ஒன்ன
அள்ளிக்குள்ள போரி உன அழகாகத்தான்
கிள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்திலே, வெள்ளி மணி கிண்ணத்திலே.
நல்ல நல்ல சந்தனந்தான், நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில தந்தனத்தான்.
இந்தா இந்தா ஏய் ஏய் ஏய்
அப்படியே.
ஆளும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது யோகா.
ஓஹோ
பாச நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று படு. எப்போது உன்னை நீங்காது வாழும் அண்ணாளை கேட்பது நாடுந்தான். குற்றால காற்றும் சங்கீத பாடும் எப்போது என் நெஞ்ச போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோடு தஞ்சம். இனிமேல் புரியாத ஒரு கேள்வி இல்லை ஒண்ணு.
அள்ளிக்குள்ள போரி கொஞ்சம் அழகாகத்தான், கிள்ளிக்குள்ள போரி கொஞ்சம் மெதுவாகத்தான்.
கிள்ளி கொள்ள வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதே நெஞ்சத்தில தந்தனத்தான்.
தொட்டு வச்சிருக்கேன்.
அடியே ராசாத்தி சிரிக்காதடி அன்பே நெஞ்ச பறிக்காதடி. அள்ளி கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். ஏ நானே நானே தன தன நானா, நானே நானே தன தன நானா.
சோ காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆரிய கூத்தாடுனாலும் கண்ணா இருக்கணும். ஏன்னு பாடும்போது என்னையே எதுக்குன்னு பாக்குற?
அன்பு சார்ந்த ரசிகர் பெருமக்களே, கொஞ்சம் இங்கே கவனிங்க. அண்ணா இங்கே பாருங்க. அண்ணே உங்கள் பேச்சாத்தே அண்ணா இங்கே கவனிங்க. எத்தனையோ வள்ளியை பார்த்துருப்பீங்க. நான் பெருமைக்கு என் தங்கச்சி தான் இருந்தாலும் பெருமைக்கு சொல்லல, அஞ்சரை சுதியில் அதிகமான சுதியில் பாடக்கூடிய ஒரு வள்ளி என்றால் என்னுடைய அருமை தங்கி மல்லிகாதேவி அவர்கள். எல்லாரும் கை தட்டுங்க. ஏன்னா அந்த சுதியில் நாங்கள் ரெண்டு பேரும் பாடும்போது வேறு யாரெல்லாம் பாட மாட்டாங்க, நீங்களும் பாருங்க.
உண்மைக்குமே.
அருமையான ஒரு, ஏன்னா கட்டையே கிடையாது நீ பாடணும்னாக்கா.
ஆனா உங்க சுதிக்கு யாருமே பாட முடியாது.
வாங்க.
நான் பாடுவேன், நான் பாடுவேன்.
ஒரே விரட்டுற சல சலன்னு விரட்டி ஆளலும் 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 சாளலமே
ஆலலம், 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 ஆலலமே.
ஆளலமே ஆளலும்
ஆ, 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 அமுக்குடா அப்படியே.
சின்னஞ்சிறு சிட்டுக்களா சீறி பாயும் தாரக்களா.
ஏ சிறு சிட்டுகளா சிறு பாயு தரைகளா.
கண்ணங்கரி பறவைகளா காடை கௌதாரிகளா ஆளோளம்.
சோ சோ.
பறவைகள்லாம் வரட்டுறோம் போகுதுல பறந்து. ஆளுக்கு ஒரு திசையில இருந்து காவல் காப்போம். இது வரைக்கும் விளையாட்டு தனமுனே.
இன்னுமே வினயமா இருக்கணும்.
வினயத்தோட காவல் காத்து வெற்றிகரமா நம்மளுக்கு வீடு கொண்டு சேர்த்தா தான் அப்பாவுடைய பேரை எடுக்க முடியும், பேர் நிலைநாட்ட முடியும்னே.
பேரை காப்பாற்ற முடியும்.
அப்ப அதனால ஆளுக்கு ஒரு திசையில இருந்து காவல் காப்போமா?
வெட்டிக்கார் பேரை எடுத்துருவார். பரவாயில்ல.
சோ.